Good morning friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான கேரட் அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் செய்கிற கேரட் அல்வா வந்து ரொம்ப ஈஸியாக வந்து செய்ய போகிறேன். நம்ம துருவியெல்லாம் வந்து கஷ்டப்பட வேண்டியதில்லை. நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ வந்து ஈஸியாக இந்த கேரட் அல்வா செஞ்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ஒரு ஈஸியான recipe எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த கேரட் அல்வா செய்கிறதுக்கு நம்ம வந்து இந்த கேரட்டை வந்து துருவ போகிறது கிடையாது. நான் இந்த மாதிரி ரவுண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது நம்ம மிக்சியில் சேர்த்து கொஞ்சமாக வந்து பால் சேர்த்து நல்லா வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு கொர கொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம இன்றைக்கி இந்த கேரட்டை அரைச்சிட்டு எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சிட்டு எடுத்துன்னு வந்தாச்சு. நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக வந்து அரைச்சிருக்கேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சம் உருகி வரட்டும். இப்போ பாருங்கள், நெய் நல்லா மெல்ட் ஆகிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த கேரட் பேஸ்ட்டை அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை தீயை மீடியமாக வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ நான் 1 கப் பால் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த கேரட் இந்த பாலோடவே வந்து நல்லா வந்து வேகணும். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசனை எல்லாம் போகும். இப்போ இந்த கேரட் நல்லா பாருங்கள் வெந்து அந்த பால் எல்லாம் வந்து நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இப்போது 1.5 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் ஒரு அரை கப் வந்து கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரையோடு வந்து சேர்க்கும்போது அந்த கேரட் வந்து இன்னும் நல்லா வந்து தளர்ந்து வரும். இப்போ இந்த சர்க்கரையோடவே வந்து இந்த கேரட் நல்லா வந்து கொதித்து வரட்டும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். எக்காரணத்தை கொண்டும் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்காதீங்க. இப்படியே நம்ம 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த சர்க்கரை பால் எல்லாம் வந்து நல்லா வந்து கலந்து வந்திருக்குன்னு. இப்போ நான் ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய்களை வந்து 2-3 வந்து இடித்து அதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு 10 முந்திரி பருப்பை நான் வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே வந்து நம்ம நெய்யோடவே வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பாதாம் பிடிக்கும்னா நீங்கள் அதை கூட வந்து சேர்த்துக்கலாம், இல்லை திராட்சையும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பரான நம்ம கேரட் அல்வா வந்து ரெடி ஆகிக்கிட்டே இருக்குன்னு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா வந்து கலந்து விட்டாலே போதும்.
ரொம்ப சூப்பரான கேரட் அல்வா பாருங்கள் ரெடி ஆயிடுச்சுன்னு. இது நல்லா சூடாக சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக நம்ம வந்து இறக்கத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி நம்ம உப்பு சேர்க்கும்போது இனிப்பு வந்து நல்லா பேலன்சிங்காக இருக்கும். உங்களுக்கு வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சூப்பரான கேரட் அல்வா ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வந்து சுட சுட வந்து சர்வ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பரான கேரட் அல்வா ரெடி ஆகிடுச்சுன்னு. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. ஒரு பேக்கரி ஸ்டைலில் வந்து நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி நல்ல ஹெல்த்தியான sweet எல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பழகிக்கோங்க. இந்த சூப்பரான கேரட் அல்வா உங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல சூப்பரான டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you.